அண்மையில் நீங்கள் ஐநாவுக்கு வந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதி அனுப்பினீர்கள். அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு தவிர்த்து ஏனைய தமிழ் கட்சிகள் கையொப்பமிட்டு அதற்கும் அவர் பதில் அனுப்பியிருக்கிறார். இது இப்பொழுது எதிர்வரக்கூடிய ஐநா கூட்டத்தொடரில் இந்த விவகாரம் பேசப்படுமா?
அவருடைய அறிக்கையில் வந்து சில வழியில் வந்து ஒரு சில விஷயங்கள் நாங்கள் குறிப்பிட்டிருக்கிற ஒரு சில விஷயங்களை வந்து சுட்டி காட்டக்கூடும். ஆனால் நாங்கள் விரும்புகிற அளவுக்கு வந்து அந்த அழுத்தங்கள் வரும் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு பெருசாக இல்லை. கடந்த பதினாறு வருஷமாக வந்து தமிழ் மக்களுக்கு நடைபெற்ற பாரிய போர்க்கால குற்றங்கள் எதுவுக்குமே வந்து பொறுப்புக்கூறல் நடக்க இல்லை. அப்படி நடக்கிறதுக்கான எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை முன்னெடுக்கப்படவும் இல்லை. அப்படி ஒரு எண்ணம் அரசாங்கத்துக்கு இருக்கிறன்றது தெரியலை இது வரைக்கும். அதெல்லாம் சொல்கிறார் அதெல்லாம் சொல்கிறார் அதெல்லாம் சொல்லியும் வந்து அவர் சொல்கிறார் வந்து, ஆனால் அப்படி இருக்க வந்து அரசாங்கத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்க வந்து இந்த பொறுப்புக்கூறலை செய்கிறதுக்கு அதை தாங்கள் தொடர்ந்தும் வலியுறுத்துவோம் அரசாங்கத்துக்கு. இன்றைக்கு இருக்கக்கூடிய நாடுகளை பொறுத்தவரையில் அங்கே இருக்கக்கூடிய நாடுகளுடைய போக்கை பார்த்தால் பூகோள அரசியல், அவர்களுடைய பூகோள அரசியல் நலங்கள் தான் அங்கே தீர்மானிக்கிற விஷயங்களாக இருக்கு. அப்போ அதை நீங்கள் இப்போ இன்றைக்கு மட்டும் பார்க்க தேவையில்லை. நீங்கள் பதினாறு வருஷம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து தீர்மானங்கள் இலங்கை தொடர்பாக வந்து நிறைவேற்றப்படுகின்றன. ஐநா ஒரு முன்னேற்றமும் இல்லை. அந்த கடிதம் தெளிவாக சொல்லுது, மனித உரிமை பேரவையில் இருந்து பொறுப்பு கூறல், தமிழருடைய பொறுப்பு கூறல் விவகாரம் வந்து வெளியில் எடுக்கப்பட வேணும். நேரடியாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரம் கொடுக்கிறதும் ஐசிஜே இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கு பாரப்படுத்துவதாகவும் தான் எங்களுடைய செயல்பாடுகள் அமையணும். தமிழரசு கட்சி இந்த கடிதத்தில் வந்து கையொப்பம் இல்லை. தமிழரசு கட்சி வெளியில தான் இருக்கு. இந்த கடிதத்தை வந்து இந்த கடிதம் தொடர்பாக வந்து நாங்கள் கதைக்க வந்து தமிழரசு கட்சியுடைய செயலாளர் சுமந்திரன் வந்து பிரித்தானியால ரகசிய கூட்டங்களை நடத்தி கொண்டு இருந்தவர். சுமந்திரன் நிலைப்பாடு வந்து எல்லோருக்கும் தெரியும். இன்றைக்கு சுமந்திரன் வந்து தமிழ் மக்களால் வந்து முற்றுமுழுதாக நிராகரிக்கப்பட்டு வெறுக்கப்படுறதுக்கு காரணம் வந்து அவர் இந்த பதினாறு வருஷமாக வந்து இந்த பொறுப்புக்கூறல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எப்படி தமிழ் மக்களுடைய பொறுப்புக்கூறலை வந்து ஒரு உள்ளக விசாரணைக்குள்ளே கொண்டு போய் முடக்கிறதுக்கு வந்து சதி செய்தன்றதான் அதுக்கு பிரதான காரணம். அதாவது தீர்வு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அவர் ஒரு ஒற்றையாட்சிக்குள்ளே தான் எங்களுடைய அரசியலை முடக்கிறதுக்கு வந்து இருக்கிறார்.
அண்மையில் நீங்கள் ஐநாவுக்கு வந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதி அனுப்பினீர்கள். அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு தவிர்த்து ஏனைய தமிழ் கட்சிகள் கையொப்பமிட்டு அதற்கும் அவர் பதில் அனுப்பியிருக்கிறார். இது இப்பொழுது எதிர்வரக்கூடிய ஐநா கூட்டத்தொடரில் இந்த விவகாரம் பேசப்படுமா அப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதா?
அந்த கடிதத்தில் வந்து அவர் அவர் நாங்கள் குறி நாங்கள் குறிப்பிட்ட விஷயங்களுக்கு வந்து அவர் மிக தெளிவாக வந்து சரி இதை க செய்வேன் அதை செய்வேன் என்று பதில் சொல்லல. ஒட்டுமொத்தமாக வந்து அவர் ஒரு மேலோட்டமாகத்தான் கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். எங்களை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் பெரிய அளவில் வந்து அது அவருடைய அறிக்கையில் வந்து சில வழியில் வந்து ஒரு சில விஷயங்கள் நாங்கள் குறிப்பிட்டிருக்கிற ஒரு சில விஷயங்களை வந்து சுட்டி காட்டக்கூடும். ஆனால் நாங்கள் விரும்புகிற அளவுக்கு வந்து அந்த அழுத்தங்கள் வரும் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு பெருசாக இல்லை. அவருடைய கடிதத்தில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறார், தனக்கு வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, பொறுப்பு கூற வைக்கிறதுக்கு. ஆகவே அந்த பொறுப்பு கூறலை வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் எடுக்க முன்னெடுக்க வேண்டும். இது வரைக்கும் எடுக்க இல்லைன்ற எல்லாம் ஒப்புக்கொள்கிறார். இது வரைக்கும் என்றால் இந்த கடந்த பதினாறு வருஷமாக வந்து தமிழ் மக்களுக்கு நடைபெற்ற பாரிய போர்க்கால குற்றங்கள் எதுவுக்குமே வந்து பொறுப்புக்கூறல் நடக்க இல்லை. அப்படி நடக்கிறதுக்கான எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை முன்னெடுக்கப்படவும் இல்லை. அப்படி ஒரு எண்ணம் அரசாங்கத்துக்கு இருக்கிறன்றது தெரியலை இது வரைக்கும். அதெல்லாம் சொல்கிறார் அதெல்லாம் சொல்கிறார் அதெல்லாம் சொல்லியும் வந்து அவர் சொல்கிறார் வந்து, ஆனால் அப்படி இருக்க வந்து அரசாங்கத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்க வந்து இந்த பொறுப்புக்கூறலை செய்கிறதுக்கு அதை தாங்கள் தொடர்ந்தும் வலியுறுத்துவோம் அரசாங்கத்துக்கு. அதே சமயம் வந்து ஒரு சர்வதேச குற்றவியல் பொறுமையை முன்னெடுக்க வேணுமென்ற விஷயத்தையும் வந்து தான் வலியுறுத்தினண்ட வந்து சொல்லி தெளிவாக சொல்லியிருக்கார். அப்போ அந்த வகையில் வந்து நாங்கள் அந்த அறிக்கையை இருந்து பார்க்கணும். ஆனால் இதில் இதில் உண்மைத்தன்மை என்னென்னா வந்து இப்போ இதுக்கு முதல் இப்போ இளவரசர் ஜெயிட் ஐநா மனித உரிமை ஆணையாளராக இருந்த காலத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு நினைக்கிறேன், அவருடைய அறிக்கை வந்து மிகத்தரம் மிகத்தரமான அறிக்கை. ஆனால் அது ஆணையாளருடைய அறிக்கை. அந்த அறிக்கை வந்து ஐநா மனித உரிமை பேரவைக்கு சமர்ப்பிக்கப்படும். முடிவு எடுக்கிற வந்து உறுப்பு நாடுகள் நாடுகள் பொறுத்தவரையில் வந்து தங்களுடைய பூகோள அரசியல் தான் தீர்மானிக்கிற ஒரு விஷயமாக இருக்கு. அப்போ இந்த அறிக்கை திறமாக இருந்தால் நாங்கள் சொல்லுவோமே, நாங்கள் நம்பக்கூடிய நூற்றுக்கு நூறு வீதமாக இருந்தாலும் நாடுகள் தான் தீர்மானிக்க போயிடும். அப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய நாடுகளை பொறுத்தவரையில் அங்கே இருக்கக்கூடிய நாடுகளுடைய போக்கை பார்த்தால் பூகோள அரசியல் அவர்களுடைய பூகோள அரசியல் நிலங்கள் தான் அங்கே தீர்மானிக்கிற விஷயங்களாக இருக்கு. அப்போ அதை நீங்கள் இப்போ இன்றைக்கு மட்டும் பார்க்க தேவையில்லை. நீங்கள் பதினாறு வருஷம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து தீர்மானங்கள் இலங்கை தொடர்பாக வந்து நிறைவேற்றப்படுகின்றன. ஐநா மனித ஒரு முன்னேற்றமும் இல்லை, மாறாக நாங்கள் பின்னுக்குத்தானே போய் கொண்டிருக்கோம். ஆகவே எங்களுடைய க அந்த கடிதம் தெளிவாக சொல்லுது, மனித உரிமை பேரவையில் இருந்து பொறுப்பு கூறல், தமிழருடைய பொறுப்பு கூறல் விவகாரம் வந்து வெளியில் எடுக்கப்பட வேணும். நேரடியாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரம் கொடுக்கிறதும் ஐசிஜே இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கு பாரப்படுத்துவதாகவும் தான் எங்களுடைய செயல்பாடுகள் அமையணும். மற்ற அந்தந்த நாடுகள் தங்களுடைய யூனிவர்சல் ஜூரிஸ்டிக்ஷனை பயன்படுத்தி ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடைய என்ன இந்த குற்றங்களுக்கு வந்து சந்தேக நபர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு எதிராக வழக்குகளை அந்தந்த நாடுகளில் முன்னெடுக்க வேணும் என்றும் நாங்கள் நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம். அப்போ இப்போ இதில் இன்னும் ஒரு சவால் என்னென்றால், இப்போ நீங்கள் தமிழரசு கட்சி இந்த கடிதத்தில் வந்து கையொப்பமிடவில்லை, தமிழரசு கட்சி வெளியில தான் இருக்குது. இந்த கடிதத்தை வந்து இந்த கடிதம் தொடர்பாக வந்து நாங்கள் கதைக்க வந்து தமிழரசு கட்சியுடைய செயலாளர் சுமந்திரன் வந்து பிரித்தானியாவில் ரகசிய கூட்டங்களை நடத்தி கொண்டு இருந்தவர். பிரித்தானியாவில் ஏன் ரகசிய கூட்டம் என்றால், இலங்கை தொடர்பான தீர்மானத்துக்கு வந்து ஒரு கோ குரூப் ஒன்று இருக்குது, மூல நாடுகள் ஒன்று இருக்குது. அந்த கோ குரூப்புக்கு வந்து தலைமை வகிக்கிற வந்து பிரித்தானியா. அப்போ இந்த தீர்மானத்தை எப் எந்த வகையில் வரணும்னு தீர்மானிக்கிறதே வந்து பிரித்தானியா. அவர் பிரித்தானியாவுக்கு சென்று வந்து ரகசிய கூட்டங்களை நடத்தினார். அது அவரே வந்து விஷயம் தெரியாமல் அந்த நேரம் அந்த எந்த அளவுக்கு ஒரு ஒரு விளைவை கொண்டு வரும்னு சொல்லாமல் வந்து அவர் எஃப்சிசிபியோடு வந்து தான் கூட்டம் நடத்தினாண்ட வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து அவர் ஒப்புக்கொண்டார். பின் அதுக்கப்புறம் வந்து அதை அதை பற்றி கதைக்கிற இல்லை, நான் தனிப்பட்ட ஒன்றுக்கு தான் போனேன்ற மாதிரி தான் காட்டிக்கொள்ள பார்க்குறார். சுமந்திரன் நிலைப்பாடு வந்து எல்லோருக்கும் தெரியும். இன்றைக்கு சுமந்திரன் வந்து tamil மக்களால் வந்து முற்றுமுழுதாக நிராகரிக்கப்பட்டு வெறுக்கப்படுறதுக்கு காரணம் வந்து அவர் இந்த பதினாறு வருஷமாக வந்து இந்த பொறுப்புக்கூறல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எப்படி tamil மக்களுடைய பொறுப்புக்கூறலை வந்து ஒரு உள்ளக விசாரணைக்குள்ளே கொண்டு போய் முடக்கிறதுக்கு வந்து சதி செய்தன்றதான் அதுக்கு பிரதான காரணம். அதாவது தீர்வு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அவர் ஒரு ஒற்றையாட்சிக்குள்ளே தான் எங்களுடைய அரசியலை முடக்கிறதுக்கு வந்து இருக்கிறார் என்ற ரெண்டு விஷயங்களில் தான் சுமந்திரன் மீது tamil மக்கள் கட்டும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறார். அந்த சுமந்திரன் தான் இன்றைக்கு வந்து தேர்தல் மூடாக வந்து வெல்ல முடியாமல் இருந்த இடத்துல மற்றவர்களுடைய வாக்குகளால் தான் தமிழரசு கட்சிக்கு எட்டு வாக்கு கிடைச்சது. இவர் தோற்கடிக்கப்பட்டார். சரி, ஆனால் இவர் வந்து கட்சியுடைய தன்னுடைய கையாக்களை வச்சுக்கொண்டு செயலாளர் பதவிக்கு வந்து தன்னை நியமிக்க பண்ணி இன்றைக்கு மக்களால் நிராகரிக்கப்பட்டவர் தன் மக்களுடைய அவருடைய கருத்துக்களை மக்கள் திட்டமிட்டு வந்து நிராகரிச்சிருந்தும் அந்த கருத்துக்களை வந்து வேறு தரப்புகள் மக்கள் மட்டத்தில் வந்து tamil தேசியம் பற்றி கதைச்சு வாக்கை பெற்றவர்களுடைய வாக்கு வங்கியை வச்சு வந்து மக்கள் நிராகரித்த தன் தன்னுடைய கருத்தை நிராகரித்த இடத்துல வந்து தன்னுடைய கருத்தை வந்து அந்த மற்றவர்களுடைய வெண்ட மக்களுடைய வெற்றியை வச்சு கொண்டு வந்து அவருக்கு முன்னுக்கு கொண்டு போகிறார். அதுதான் இந்தியன் பரிதாபமான நிலை தமிழனுக்கு.